ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் தற்பொழுதுமே வந்து இந்த ஜனாதிபதியுடைய உத்தியோகபூர்வமான மாளிகையிலே வந்து தங்கியிருக்கிறார். அதாவது ஒருவர் வந்து இலங்கையிலே வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கு வந்து அரசாங்கத்தாலே வந்து வீடு வழங்கப்படும். அந்த வீட்டிலே தான் தற்பொழுதுமே வந்து முன்னாள் ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் வந்து தங்கியிருக்கிறார். அந்த வீட்டுக்கு வந்து மாதம் செலவு வந்து அதாவது 4.6 மில்லியன் ரூபா வந்து அரசாங்கம் வந்து அந்த வீட்டுக்கு வந்து செலவிடுகிறது. அதாவது அரசாங்கம் யாருடைய பணத்தை வந்து செலவிடுகிறது? மக்களுடைய வரிப்பணத்தை வந்து செலவிடுகிறது. அதாவது ஒரு மாதத்தினுடைய செலவு, அதாவது முன்னாள் ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் வந்து ஜனாதிபதியுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலே வந்து தற்பொழுதுமே வந்து தங்கியிருக்கிறார். அதற்கு செலவு வந்து மாதாந்தம் 4.6 மில்லியன் ரூபாய் வந்து செலவிடப்படுகிறது. முழுக்க முழுக்க மக்களுடைய பணம். அதாவது தற்பொழுது இந்த விடயம் வந்து எப்படி வந்து வெளியிலே வந்து சொன்னால், அதாவது இந்த தற்போதைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து ஒரு பிரத்யேக நிகழ்வொன்றிலே வந்து கலந்து கொண்டார். அந்த நிகழ்விலேயே வந்து சொல்லுகிறார், அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் தற்பொழுதுமே வந்து இந்த ஜனாதிபதி பதவிக்காலத்திலே வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்திலே வந்து தங்கியிருக்கிறார். அந்த செலவுகள் வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர் சொல்லியிருக்கார். அதாவது மாதத்துக்கான செலவை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது 4.6 மில்லியன் ரூபா வந்து செலவிடப்படுகிறது ஜனாதிபதி ஒருவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு. அது அவருடைய வாகனமாக இருக்கலாம், அவருக்கான கொடுப்பனவு, அதே போல் அங்கே இருக்கிற நபர்களுடைய செலவு, இப்படி பல செலவுகள் வந்து இருக்கிறது. அந்த செலவுகள் எல்லாமே சேர்த்துத்தான் 4.6 மில்லியன் ரூபா வந்து வழங்கப்படுகிறது முன்னாள் ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் வந்து தற்பொழுது வசிக்கிற வீட்டுக்கு. எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த MahindaRajapaksaவுக்கு பிறகு மைத்திரிபால சிறிசேன, அதற்கு பிறகு கோட்டபாய ராஜபக்ச, அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க, தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க. இவர்கள் எல்லாருக்கும் முதன்மையான ஜனாதிபதி தான், அதாவது முன்னதாக ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் இந்த MahindaRajapaksa. தற்பொழுது MahindaRajapaksa அவர்கள் வந்து ஜனாதிபதியுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலே வந்து வசிக்கிறார். எப்படியான ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே வந்து ஒரு முன்னாள் ஜனாதிபதி வசிக்கிறார் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அப்படி வறுமை கோடு எதுவுமே வந்து ஜனாதிபதியான MahindaRajapaksaவுக்கு இல்லை. பேராசை எல்லாருக்குமே தெரியும். நாடு வங்குரோத்தானது எப்படி, யாராலே நாடு கொள்ளையடிக்கப்பட்டது என்றால் எல்லாமே தெரியும். ஆனாலும் அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த கொள்ளையடித்த பணங்களை எல்லாத்தையுமே வந்து பல நாடுகளிலே வந்து சுருட்டிவிட்டு தற்பொழுதும் ஒரு ஏழை குடிமகன் வந்து நாட்டிலே வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிறான். ஆனால் முன்னாள் ஜனாதிபதியான MahindaRajapaksa அவர்கள் தற்பொழுதுமே வந்து ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற உத்தியோகபூர்வ இல்லத்திலே வந்து தங்கியிருக்கிறார்.